Singer S P Sailaja
கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா.
அஞ்சு மொழிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்லை, நம்ம எஸ்பிபி சாரோட சிஸ்டர் தான் இவங்க. அப்படி எஸ்பி சைலஜா பண்ண சாங்ஸ் பார்க்கலாம் வாங்க.
எண்ணித்தான் பல ராத்திரி
இளையராஜா சார் மியூசிக்ல ஒரு அமேசிங் வைப் சாங்.
ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய
இந்த சாங்கை கேட்டு வைப் பண்ணாத நைன்டிஸ் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி உன் கொஞ்சம்
இந்த சாங்கை பாடி நம்ம எல்லார் மனசையுமே கொள்ளையடிச்சிருப்பாங்க.
காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய கண்ணு மச்சான்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக பண்ண ஒரு அமேசிங் சாங்.
யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
ஒரு பெண்ணுடைய காதலை இப்படி கூட சொல்லலாமா?
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.